ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lasya channel. இப்போ masal bajji எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாழைக்காயை எடுத்துகிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். நான் கத்தியால் தான் சீவிக்கிறேன். நீங்கள் பீலர் இருந்தால் பீலரால் சீவிக்கலாம். வாழைக்காய் சீவுற கட்டையால் வாழைக்காயை ஸ்லைஸாக சீவி எடுத்துக்கலாம். 200 கிராம் கடலை மாவு எடுத்துகிட்டு நான் டாட்டா ஆர்பி சோடா 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கரெக்டான பதத்தில் மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த வாழைக்காயில் மாவு ஒட்டுற அளவுக்கு இருந்தால் ரொம்ப கரெக்டான பதமாக இருக்கும். அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் 1 ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு கருவேப்பிலை, கட் பண்ண 2 ஆனியன், 5 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு கேரட், 5 பீன்ஸ் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆயிலே வதங்கட்டும். கட் பண்ண ஒரு தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இன்னும் மசாலா திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். இது லோ ஃப்ளேம்லேயே அப்படியே 10 நிமிஷம் வேகட்டும். தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழை தூவிட்டு உப்பு பத்தாதனால இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் சூடு பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவு மிக்ஸில் வாழைக்காயை டிப் பண்ணி ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பஜ்ஜி எடுத்து வச்சுட்டு அதில் 2 கரண்டி மசாலா போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.